பண்ருட்டி அருகே டாஸ்மாக் கடையில் கள்ள நோட்டுகளை புழக்கத்தில் விட்ட இளைஞர் சிறைப்பிடிக்கப்பட்டு காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்துள்ள ஆண்டிக்குப்பம் பகுதியில் அரசு மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. இங்கு மதுபானம் வாங்க வந்த சிவசங்கரன் என்ற இளைஞர் அடுத்தடுத்து 500 ரூபாய் நோட்டுகளை தந்து மதுபானம் வாங்கியுள்ளார். சந்தேகம் அடைந்து 500 ரூபாய் நோட்டை பரிசோதித்ததில் அது கள்ள நோட்டு என தெரிய வந்தது. உடனடியாக அவரை சிறைப்பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்த நிலையில் அவர் YouTube பார்த்து கள்ள நோட்டை தயாரித்தது தெரியவந்தது. தற்போது அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்.
ஒரு 11 500 ரூபாய் இந்த ஜெராக்ஸ் 500 ரூபாய் நோட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதை அவர்கிட்ட விசாரிக்கும் போது அவர் பேர் சிவசங்கரன். அவர் வந்து பாண்டிச்சேரி திருபுவனத்தை சார்ந்தவர். அவர் வீட்டிலேயே வந்து இது மாதிரி வந்து கலர் ஜெராக்ஸ் மிஷினில் இது மாதிரி நோட்டுகளை வந்து தயார் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய நம்ம பண்ருட்டியில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடையில் அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்திருக்காரு. யூடியூப்பில் பார்த்து இது மாதிரி கற்றுக்கிட்டதாக அவர் சொல்கிறாரு. அவர் வந்து ஐடிஐ முடித்தவர். அவருக்கு வந்து கடன் தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால அதை அடைப்பதற்கு ஏதாவது ஒரு வழியில் வந்து இந்த மாதிரி கள்ள நோட்டை வந்து தயார் செய்திருப்பதாக தெரிய வருகிறது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் அலாவுதீன் தினமும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.